ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி சனிக்கிழமைங்க பெருமாளை தரிசிக்கிறனால அதனால தான் நான் இன்றைக்கி பெருமாள் இந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் எப்படி வந்தாருன்றதை சொல்கிறேன், கேளுங்க மக்களே. இந்த ஸ்தலத்தினுடைய ஊர் பேர் பார்த்திங்கன்னா பள்ளிக்கொண்டானுங்க. அதில் பெருமாள் அமைக்க பெற்று இருக்கிறாரு. ஒரு நாள் பிரம்மாவிடம் சரஸ்வதி தாயார் கேட்குறாங்க, லக்ஷ்மி தாயார் பெரியவங்களா இல்லை நாம் பெரியவங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்கங்க எல்லா விதத்திலும். ஆனால் பிரம்மா சொல்கிறாரு, லக்ஷ்மி தாயார் தாம்மா பெரியவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அப்போ சரஸ்வதி தாயார் கோபம் அடைஞ்சிடுறாங்க. அப்படி என்ன லக்ஷ்மி தாயார் பெரியவங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோபமாக ஆயிடுறாங்கங்க. அதுக்கப்புறமா பிரம்மா வந்து ஒரு யாகம் வளர்த்துறாரு. அப்போ யாகம் வளர்த்த சொல்ல அவருக்கு துணைவியான சரஸ்வதி தாயார் தேவைப்படுறாங்கங்க. இவர் வந்து சரஸ்வதி தாயாரை அழைக்கிறாரு. ஆனால் சரஸ்வதி தாயார் வரமாட்டேன்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி தாயார் பெரியவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால வரமாட்டேன்றாங்க. உடனே அவர் வந்து துணைவி இல்லாத அந்த யாகம் வளர்த்தவே முடியாதுங்க. அதனால் சாவித்திரி தாயாரை அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாருங்க. யாகத்தில் உட்கார்றாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தெரிஞ்ச சரஸ்வதி தாயார் இந்த யாகத்தை கலைக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்கங்க. முயற்சி பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நதியை எடுத்து அந்த யாகத்தை கலைக்கணும்னு பார்க்குறாங்கங்க. ஆனால் பிரம்மா வந்து பெருமாளை நாடுறாரு. பெருமாள் வந்து ஆதிசேஷன் அனுப்புகிறாருங்க. ஆதிசேஷன் வந்து அங்கே வர தண்ணியை வந்து தடுக்கிறாரு. அதுக்கப்புறமா பெருமாள் வந்து சைன கோலத்தில் இருந்து அந்த தண்ணியை தடுக்கப்படுறாருங்க. இப்படி ஒரு விசேஷமான நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. அதுக்கப்புறமா தாங்க பெருமாள் பிரம்மனையும் சரஸ்வதி தாயாரையும் சேர்த்து வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்தலத்தில் இணையிறாங்கங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம் தாங்க இந்த பள்ளிக்கொண்ட பெருமாள். இவருடைய பாதம் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற சைன குளத்தில் இருக்காதுங்க, தனியாக தாங்க அமைக்கப்பெற்று இருக்கும். பாதம் இல்லாத பெருமாளை நாம் எங்கே பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அந்த மூல மூலஸ்தானத்தில் பார்க்கலாங்க. தனியாக தாங்க அவரோட பாதங்கள் அமைக்கப்பெற்று இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான கோவில் ஸ்தலங்க இது. பள்ளிக்கொண்ட பெருமாள் இங்கே அமைக்கப்பெற்று இருக்கிறாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த ஏகாதசி விரதம் இருந்த பெருமாள் இங்கே தாங்க முடிவு பெற்றதாகவும் ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஏகாதசி நாளில் சனிக்கிழமையில் நான் இந்த பதிவு போகிறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் மக்களே. நிறைய பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்க மக்களே, ஏகாதசின்றது பெருமாளுடைய இதயத்தில் இருந்து வந்த ஒரு பெண். அந்த பெண்ணு தாங்க ஏகாதசியாக போற்றப்படுறாங்க. ஒரு அரக்கனை அழிச்சிட்டாங்கங்க. அவங்க அழித்த பிறகு தான் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒதுக்கப்பட்டோம். அந்த நாள் தான் இந்த ஏகாதசின்னு பெருமாள் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து பெருமாள் வழிபட்டோம்னா நல்ல அருள் கிட்டுங்க. இங்கே இருக்கிற தீர்த்த குளம் பார்த்தீங்கன்னா பாலாறு தீர்த்த குளம் தாங்க. அப்படிப்பட்ட பாலாறு தீர்த்த குளத்துக்கு போயிட்டு நம்ம பெருமாள் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வெங்கடேச பெருமாளுக்கு கோவிந்தா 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 கோவிந்தா.